அமைச்சர் வேலுமணி தன்னைத்தானே புகழ்ந்து அறிக்கை விடுவதை தவிர்த்து களத்தில் இறங்கி மருத்துவ பணியாளர்களின் தேவை குறித்து விசாரித்து அரசு சார்பில் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் நா கார்த்திக் எம்எல்ஏ வலியுறுத்தியுள்ளார். கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் நா கார்த்திக் எம்எல்ஏ வெளியிட்டுள்ள அறிக்கையில், கொரோனாவை கட்டுப்படுத்துவதில் மருத்துவர்களுக்கு அரசு உறுதுணையாக இருந்து அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து கொடுத்து உதவ வேண்டும் என மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பான தன்னுடைய அறிக்கையினை வெளியிட்ட சிம்பிளிசிட்டி இணையதள செய்தி நிறுவன நிர்வாகி ஆண்ட்ரூ சாம்ராஜா பாண்டியனை கைது செய்து அமைச்சர் வேலுமணியின் கைப்பாவைகளாக கோவை காவல்துறை மாறியுள்ளதாக குற்றம் சாட்டினார். அரசு நிர்வாக தவறுகளை சுட்டிக்காட்டினால் ஜனநாயகத்தின் நான்காம் தூணான பத்திரிகையாளர்களையும் கைது செய்ய வேண்டும் என்கின்ற இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம் என்று சொல்லும்படியான கொடுங்கோலாட்சி கோவையில் மட்டும் நடைபெறுகிறதா என்றும் வினவியுள்ளார். இந்த அநியாயத்தை, ஜனநாயக விரோத போக்கை கண்டித்து திமுக தலைவர் வெளியிட்ட அறிவார்ந்த அறிக்கையை கண்டு ஆத்திரத்திலும் ஆற்றாமையிலும் பல பிதற்றல்களோடு தன்னைத்தானே புகழ்ந்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தன் முதுகை தானே சொரிந்து கொண்டுள்ளார் அமைச்சர் தொட்டால் சினுங்கி வேலுமணி என்றும் கார்த்திக் எம்எல்ஏ விமர்சித்துள்ளார். அமைச்சர் வேலுமணி வெளியிட்டுள்ள அந்த அறிக்கையில், சென்னை, கோவை, நீலகிரி மாவட்டங்களில் கொரோனா தடுப்பு பணிகளை எவ்வளவு தீவிரப்படுத்தி நடவடிக்கை எடுத்திருக்கிறேன் என்பதை மக்களும் அனைத்து ஊடகங்களும் அறிவார்கள் என்றும் தன்னைத்தானே தட்டி கொடுத்து கொண்டுள்ளார் என்றும் நா கார்த்திக் எம்எல்ஏ விமர்சித்துள்ளார். ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு ஒரு மாத காலம் கடந்த பின்னரும் கோவையில் உள்ள பெரும்பாலான இடங்களில் பணியாற்றி வரும் தூய்மை பணியாளர்கள் தேவையான முகக்கவசம், கையுறை உள்ளிட்ட எந்த ஒரு பாதுகாப்பு உபகரணங்களும் இன்றி வெறும் கைகளால் பணிகளை மேற்கொண்டு பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாகவும், அவர்களுக்கு திமுகவினர் மற்றும் தன்னார்வலர்கள் தான் போதுமான உணவு, முகக்கவசம் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்களை வழங்கி வருகின்றனர் என்றும் நா கார்த்திக் எம்எல்ஏ தெரிவித்துள்ளார். அமைச்சர் மட்டும் விலை உயர்ந்த முகக்கவசம் அணிந்து கொள்கிறார். அவருடைய பாதுகாப்பை மட்டும் உறுதி செய்து கொண்ட அவர் ஏன் அந்த துறையை சார்ந்த தூய்மை பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவில்லை? வெறும் மூன்று மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தக்கூடிய முகக்கவசங்களை அவர்களுக்கு கொடுத்து போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்து விட்டு செல்கிறார் என்றும் குற்றம் சாட்டினார். திமுக தலைவர் மு க ஸ்டாலினால் அறிவிக்கப்பட்ட ஒன்றிணைவோம் வா என்ற ஐந்தம்ச முன்முயற்சிகள் மூலம் கட்சியினரை ஒன்றிணைத்து இந்த பேரிடர் காலத்தில் தமிழகம் முழுவதும் வாழ்வாதாரங்களை இழந்து பாதிக்கப்பட்டுள்ள லட்சக்கணக்கான ஏழை எளிய மக்கள் மற்றும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் கடந்த ஐந்து நாட்களாக அரிசி, காய்கறி, உணவு, மருந்து பொருட்கள் உள்ளிட்ட நிவாரண உதவிகள் தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு வருவதாக நா கார்த்திக் எம்எல்ஏ எடுத்துரைத்துள்ளார். இந்த பேரிடர் காலத்தில் தமிழக மக்களுக்கு களத்தில் உதவி செய்து கொண்டிருப்பவர்கள் யார்?